வரகரிசி பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்: முந்திரி, மிளகு சீரக பொடி, வரகரிசி அரை கப் எடுத்திருக்கேன், பாசிப்பருப்பு கால் கப் எடுத்திருக்கேன், நெய், கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகாய், கொஞ்சமாக பெருங்காயம். குக்கர் எடுத்திருக்கேன். நெய் ஹீட் ஆகிடுச்சு. பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை போடுறோம். மிளகு சீரக பொடி, எடுத்து வச்சிருக்க முந்திரி, இது எல்லாத்தையுமே போட்டு வதக்குறோம். எடுத்து வச்சிருக்க பெருங்காயம் கொஞ்சமாக போடுறேன். இப்போ இதில் வந்து தக்காளி ஆட் பண்ணுறேன். ஹாஃப் தக்காளி. அதோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். உப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அதை நல்லா வதக்கிடுங்க. நான் வந்து அரிசியும் வரகரிசியும் பாசிப்பருப்பையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ நீங்களும் அதே மாதிரி வாஷ் பண்ணிவிடுங்க. டேரெக்டாக போட்டுறாதீங்க. வாஷ் பண்ணி எடுத்து அதில் போட்டுருங்க. நல்லா ஒரு கிண்டி கிண்டிடுங்க. இப்போ அதில் தண்ணி ஆட் பண்ணுறோம். நான் வந்து இப்போ ஹாஃப் கப் போட்டிருக்கேன். நான் ஹாஃப் கப்பில் வந்து அதே கப்பில் அளவெடுத்து 3 கப்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம பருப்பும் போட்டிருக்கோம்னா அதுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு ஒரு ஹாஃப் கப் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நம்ம அதை விசில் போட போகிறோம். ஒரு 5 விசில் வைங்க. கொஞ்சம் ரொம்ப ஃபுல்லாக ஹையில் வச்சு வைக்காதீங்க, அடி பிடிச்சிரும். கொஞ்சம் ஸ்லோ பண்ணி ஒரு 5 விசில் வச்சிங்கன்னா போதும். இந்த பொங்கலுக்கு கரெக்டான சட்னி எதுன்னு பார்த்தா தேங்காய் சட்னி. இப்போ இதை நம்ம அரைச்சிடலாம். இப்போ நம்ம சட்னி ரெடி பண்ணிட்டோம். குக்கருமே இப்போ விசில் இறங்கிடுச்சு. நம்ம அதை எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், தண்ணி எல்லாமே அப்சர்வ் ஆகி கரெக்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், இது பார்க்கவே செமையாக இருக்குது. ஸோ பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ இதை நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பாருங்கள், வரகரிசி பொங்கலும் சட்னியும் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Vishali's video. Bye.